அனுப்புப்பா. அந்த சைடு நிக்கிறவங்க எல்லாம் அனுப்பிடுப்பா.
அண்ணே டோக்கன் கொடுங்கண்ணே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மாடு வெட்டி விட்டு விட்டுப்பா. டேய் மாட்டை அடிக்கா தம்பி, தம்பி அதிகாரி பாத்துக்கிட்டு தப்பு பண்ணாங்க.
மாட்டுக்காரன் வெளில போ, மாட்டுக்காரன் வெளில போ, மாட்டுக்காரன் வெளில போ,
விராலிமலை முரளி அவர்கள் பிறந்த
மாட்டுக்காரன் வெளில போ.
பவுண்டேஷன் மாடு வெட்டி விட்டது. மனோஜ் மாடு ஒண்ணு பத்து பதினஞ்சு பேர் எழுதினா பின்னே.
கமிட்டி எல்லாம் அனுப்புப்பா. அந்த சைடு நிக்கிறவங்க எல்லாம் அனுப்பிடுப்பா.
அண்ணே டோக்கன் கொடுங்கண்ணே. புதுக்கோட்டை கோல்படி ராஜேந்திரன் சர்வர் மகன் மாட்டின் பேர் சக்தி, மாட்டின் பேர் சக்தி, மாடு வெட்டி விட்டது.
எப்ப மாட்டுக்காரன் கொடுப்பேன், மாட்டுக்காரன் வெளில போ.